பசுமாசுரன் என்ற அசுரன் சிவபெருமானை மகிழ்விக்கும் வகையில் கடுமையான தவம் செய்தான். அவரது பக்தியால் மகிழ்ந்த சிவபெருமான் பசுமாசுரனுக்கு ஒரு ஆபத்தான வரம் அளித்தார். தன் கையை கசிவினால் தலையில் வைக்கும்போது எந்தொருவரும் சாம்பலாகி அழிய வேண்டும் என்ற சக்தி. ஆனால் அந்த வரத்தால் மேன்மையடைந்த பசுமாசுரன் அகந்தையடைந்து அதனை சிவபெருமானின் மீதே சோதிக்க முடிவு செய்தான். தன்னை காப்பாற்ற சிவபெருமான் ஓடினார். மேலும் தேவர்கள் விஷ்ணுவிடம் உதவி கேட்டனர். விஷ்ணு அழகான மோகினி என்ற தனது பெண் அவதாரத்தில் தோன்றினார். மோகினியின் அழகால் மயங்கிய பசுமாசுரன் அவளுடன் நடனமாட சம்மதித்தான். நடனத்தின் போது மோகினி தந்திரமாக பசுமாசுரனை தனது கையை கசிவினால் தன் தலையில் வைக்கச் செய்தார். இதனால் பசுமாசுரன் தானே சாம்பலாகி அழிந்தான். இந்த கதை திமிரும் சக்தியின் தவறான பயன்பாடும் தானே அழிவுக்குக் காரணமாகிறது என்பதை உணர்த்துகிறது.